மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி எக்ஸ்போ ஒன்று நடக்க போகுது. நம்ம மதுரை ஐயர் பங்களாவில் கிருஷ்ணன் கோவில் மைதானத்தில் எக்ஸ்போ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த எக்ஸ்போவில் வந்து எக்கச்சக்கமான ரைட்ஸ் வந்து இருக்குது. ரைட்ஸ் வந்து நிறையாவே வந்து வச்சுருந்தாங்க. எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம ஃபிஷ் டனல் எக்ஸ்போலாம் வந்து மதுரையில் நடந்திருக்கு, அதெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த எக்ஸ்போ உள்ளக்கே எப்படி இருக்குன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்றதும் வந்து சொல்லுங்கள், எவ்வளோ வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எக்ஸ்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒர்க்லாம் வந்து டன் ஆகிடுச்சு. அதனால் வந்து டிசம்பர் எயிட்டீன் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. எக்ஸ்போ டேட் வந்து ஒன் மந்த் இந்த எக்ஸ்போ நடக்க போகுது. எக்ஸ்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லிடுங்க. எந்தெந்த ரைட்ஸும் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரைட்ஸுமே வந்து காமிச்சிருக்கேன்.